தமிழ்நாட்டு போலீஸ்ல வந்து ஒரு உளவுத்துறை ஒன்று இருக்கு. அவங்க இது எல்லாத்தையும் முன்கூட்டியே கண்காணித்து இங்க கிரௌட் சர்ஜ் ஆகுது, இங்க கட்டாயமா பிரச்சனை வரப்போகுது, காலையில இருந்தே மக்கள் இருக்காங்க, மயக்கம் அடையக்கூடிய அந்த உளவுத்துறை ஆபீசர்ஸ்லாம் அந்த பகுதியிலேயே இல்லையா?
ஆமாம், இல்லை இப்போ நம்ம பார்க்குறதுல யூனிஃபார்ம் போட்ட பேர் 500 பேர் இருக்காங்கன்னா யூனிஃபார்ம் போடாமல் 500 பேர் இருப்பாங்களே.
அதுதான் அவர்களுடைய வேலையே கூட. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடும், அதனால உடனடியாக அங்க வந்து எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸஸ் அனுப்புங்க, இல்லைன்னா இந்த கூட்டத்தை கேன்சல் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி எந்த இன்புட்டும் போகலையா காவல்துறைக்கு? So we have to start digging. அது எல்லாத்தையும்
வரும் நாட்கள் அதெல்லாம் தோண்டப்படும் நினைக்கிறேன்.
அது வந்து யாரு யார் அந்த என்கொயரியை பண்றாங்கிறத பொறுத்து வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
அதனால தான் சிபிஐ என்கொயரி கேட்டிருக்காங்க.
அதனாலதான் சிபிஐ என்கொயரி நம்மளும் கேட்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து விஜய்க்கு ஆதரவாகவோ திமுகவுக்கு எதிராகவோ இல்லை, ஒரு நியாயம் என்பது நடக்கணும் அப்படின்னா. ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு புதிதாக ஒரு கட்சி வரும்பொழுது அது ஒரு பலத்த பின்னடைவுல தான் ஆரம்பிக்குது. விஜய் ஜெயிக்கணுமா விஜய் ஆட்சி அமைக்கணுமாங்கிறதெல்லாம் இல்லை நம்முடைய பிரச்சனை.